இந்த மாதிரி அருவியில் குடும்பத்தோட எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் குளிக்கணுமா? அப்போ நீங்கள் வர வேண்டிய இடம் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற களக்காடுங்கிற ஊர்லேருந்து பத்து கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற இந்த தலையணை அருவிக்கு தான். வாங்க, எப்படி போகலான்னு பார்க்கலாம். இந்த அண்ணா சிலைக்கு பின்னாடி இருக்கிற ரோட்டில் நேராக வந்தீங்கன்னா அதுதான் தலையணை போகிற வழி.
இந்த சேட்டையன் சாஸ்தா கோயில் இருக்கும். காரில் வர்றவங்க இதுக்கு மேலே காரை கொண்டு போயாதீங்க, அங்கே ரோடு சரி கிடையாது. டூ வீலரில் வர்றவங்க தாராளமாக போகலாம். நீங்கள் இங்கே இருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்ரு ஆனால் நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நல்ல இயற்கை காட்சியாக இருக்கும். ஒரு கிலோமீட்டர் போயிட்டு நம்ம அந்த சைடு தடுப்பணை ஒன்று இடத்துல சொல்கிறேன் நான். அந்த தடுப்பணையிலேருந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் தான் நடக்கணும். நடந்தால் நம்ம அருவி வந்துடும். இப்போ இந்த வழியில தான் வந்திருக்கோம். ஒரு கோவில் வரும் அங்கே. அந்த கோவிலில் காரை நிப்பாட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் கார் வராது. நீங்கள் டூ வீலரில் வரலாம், காரில் வந்துடாங்க, தயவுசெய்து காரில் வந்துடாங்க. ஜீப் இருந்தால் ஜீப்பில் வரலாம். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம பைக்கை விட்டுட்டு இதுலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடக்கணும். இந்த தடுப்பணையை தாண்டின உடனே இந்த மாதிரி ஒத்தையடி பாதை போகும். இந்த ஒத்தையடி பாதையில் கொஞ்சம் நடந்து போகணும், ஒரு அரை கிலோமீட்ரு. அழகான அருவியை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தயவுசெய்து வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த இடத்த உங்கள் வாழ்நாளில் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த செட்டு நிறைய பேருக்கு இந்த திருநெல்வேலி மாவட்டத்தை தவிர பாக்கி நிறைய பேருக்கு இந்த இடம் தெரியாது. நீங்கள் கல்லிடைக்குறிச்சிலேருந்து பாபநாசம் வந்தாலும் சரி, குற்றாலம் வந்தாலும் சரி, இந்த சைட்டு நாகர்கோவில் கன்னியாகுமரியிலேருந்து வந்தாலும் சரி, நாகர்கோவில் கன்னியாகுமரியிலேருந்து வர்றவங்க நாங்குநேரி கீழே உள்ளே எடுத்துகிட்டு வாங்க. அங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு. நீங்கள் குற்றாலம் வந்தீங்கன்னா சேர்மாதேவி வந்து அங்கேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த களக்காடு அருவிக்கு வரலாம். இப்போ அந்த பக்கத்தில் வந்துட்டோம். வீடியோ கண்ணி பாருங்க, மேலேருந்து விழுற அருவி தான் இது. இது போனால் ஒன்று ரெண்டு மூணு நாலு, நம்மளோட சேர்த்து ஆறு, அவர் ஒன்று ஏழு, மொத்தம் ஏழே பேர் தான். மேலே குளிக்கணும்னாலும் குளிக்கலாம். தண்ணி ஐஸ் மாதிரி இருக்கும். சரி வாங்க குளிக்கலாம். வழுக்குது பார்த்து. இந்த ஆஞ்சநேயர்கள் நிறைய இருப்பாங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. பொருளை பாதுகாத்துக்கிட்டே இருங்க. ஒரு ஆள் தனியாக விட்டுருங்க. நிறைய இருக்காங்க பாருங்கள், எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். பத்து நாற்பது ஆஞ்சநேயர்கள் இருக்கிறாங்க.
சாப்பிட விடாது, உங்கள் பொருளுக்கும் சேஃப்டி கிடையாது. கேர்ஃபுல்லாக குளிங்க. சலிக்க சலிக்க குளிச்சாச்சுங்க. உண்மைக்குமே ரொம்ப செமையாக இருந்தது, சூப்பராக இருந்தது. நான் வந்திருக்கேன் இதுக்கு முன்னாடி ஒரு ஆறு எட்டு மாதம் இருக்கும். தண்ணி இப்போ நல்லா போகுது, கூட்டமே இல்லை. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு சின்ன வேண்டுகோள், இங்கே வரும்போது பிளாஸ்டிக் ஐட்டமோ இல்லை மதுவோ சிகரெட்டோ வேறு எந்த ஒரு பொருளையும் தேவையில்லாத பொருளை இங்கே கொண்டு வந்துடாதீங்க. வனத்துறை அப்பப்போ ரவுண்ட்ஸ் வந்துட்டுருக்குறாங்க. பிடிச்சா கண்டிப்பாக ஃபைனும் உண்டு, ஜெயிலும் உண்டு. தயவுசெய்து நல்லா நல்லா வாங்க, நல்லா குளிங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பராக இருக்க இடம், அருமையாக இருக்குது. இந்த டைமில் கூட்டமே இருக்காது. லீவு டயத்தில் கொஞ்சம் கூட்டம் இருக்கும், ஃபேமிலி கூட்டம் இருக்கும். மற்ற டயத்தில் வரும்போது ஜூன் மாதம் ஆரம்பிக்கும். ஜூன் மாதம் ஆரம்பித்தா நல்லாயிருக்கும், தண்ணி நல்லாயிருக்கும். அந்த மழை நேரங்களில் கேரளாவில் நிறைய மழை பெஞ்சதுன்னா இங்கே தண்ணி நிறைய வரும், அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி டயத்தில் அப்புறம் ஏப்ரல் மேலே இங்கே தண்ணி மே மேக்ஸிமம் இருக்காது, ஜூனில் ஆரம்பிச்சிடும். அந்த நேரத்தில் வாங்க. லீவு கிடைச்சி எப்போல்லாம் லீவு கிடைக்குதோ சாட்டர்டே சண்டே வாங்க, நல்லா குளித்து என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப தரமான இடம் களக்காடு தலையணை அருவி. நன்றி, வணக்கம்.